நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ தைப்பட்டம் ஓரளவுக்கு முடிவுக்கு வர்ற நிலையில இருக்கு. அடுத்து நாம ஆடிப்பட்டத்துக்கு தோட்டத்தை தயார் பண்ணணும். அப்படி தோட்டத்தை தயார் பண்ணணும் அப்படின்னாக்க நாம் வந்து தைப்பட்டத்துக்கு நட்ட செடிகள், காய்ச்சி ஓஞ்சு போன செடிகளை எல்லாம் நாம் வந்து நீக்கிடணும். இந்த பராமரிப்பு பணிகளை எல்லாம் செஞ்சாதான் நாம் வந்து இந்த பழைய மண் கலவையை புது மண் கலவையாக ஆக்கி அதை கொஞ்சம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வச்சுருக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அந்த வகையில் இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு கீரை தொட்டி. இதெல்லாம் கீரையெல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் அறுவடை பண்ணி முடிஞ்சிருச்சு. அதிலே பசலைக்கீரை நிறையா வளர்ந்துருக்கு. இத்தனை பசலைக்கீரை செடியும் நமக்கு வேண்டியதில்லை, ரெண்டு மூணு செடி இருந்தால் போகிறோம். அதனால இதை இப்படி எடுத்துக்கலாம், சமையலுக்கு வச்சுக்கலாம் இந்த கீரைகள் எல்லாம். இந்த பாருங்க எவ்வளோ கொடி வளர்ந்துருக்கு. மறுபடியும் மற்ற மற்ற கீரைகள் அதில் வந்து பயிர் பண்ண முடியாது. அதனால நாம் வந்து இதை இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். மற்ற இதெல்லாம் நமக்கு உரமாக பயன்படும். இதிலேருந்து வர கழிவுகள் எல்லாமே உரமாக பயன்படும். அது மாதிரி ஒன்று ஒன்றையும் நம்ம யோசித்து யோசித்து தோட்டத்தை பராமரிப்பு செஞ்சாதான் அடுத்த சீசனுக்கு வந்து தோட்டம் தயாராகும். இப்போ மழை வேற பேஞ்சிருக்கிறதுனால இந்த கிழங்கு வகை செடிகளை எல்லாம் விதை போட்டு வச்சுருக்கேன். மஞ்சள், அப்புறம் சேனக்கிழங்கு, இஞ்சி, இந்த மாதிரி க கிழங்குகள் எல்லாம் அதுங்களையெல்லாம் இப்போ தொட்டியில் நட்டு வச்சிடலாம். அப்போ நம்ம தை மாதத்துக்கு அறுவடை பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த கீரையை பசலைக்கீரையை எடுத்த பிறகு இதிலேருந்து இந்த குப்பையை எடுத்து இப்படி கீழே போட்டுருவோம் நம்ம. அப்புறம் எல்லாமா சேர்த்து கொண்டு போய் வெளியில் போட்டுடலாம். எவ்வளோ பெரிய கொடி, இந்த கொடியெல்லாம் எடுத்து நான் இங்கே ஒரு பக்கெட்டில் போட்டுக்கிறேன். இதெல்லாம் முடித்த பிறகு சமையலுக்கு இதை யூஸ் பண்ணிக்குவோம்.
ரோஸ் மல்லிகை செடியை கவாத்து பண்ணிக்கலாம். இது நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இது கவாத்து பண்ணியாச்சு. கீழே பாருங்கள், களை செடிகள் இருக்குது. இந்த களை செடிகளையும் நீக்கிடலாம்.
பன்னீர் ரோஸ் செடியை கவாத்து பண்ணிக்கலாம்.
இந்த பன்னீர் ரோஸ் செடி நல்லா பூக்குதுங்க. ஆனால் வந்து ஆறு அடி உயரத்துக்கு மேலே போயிடுது. அதனால் அப்பப்போ இதை ட்ரிம் பண்ணி விட்டு நாங்கள் வந்து உரம் கொடுத்துக்கிட்டு வர்றோம்.
டிராகன் ஃப்ரூட் செடியை ட்ரிம் பண்ணியிருக்கோம். அடியில் ஒரே ஒரு ஸ்டெம் மட்டும் மேலே போகிற மாதிரி வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் கழிச்சாச்சு. கரும்புக்கு பழைய தொகையெல்லாம் எடுத்து விட்டுறலாம். இப்போ கீரை செக்ஷன் ஓரளவுக்கு சுத்தமாயிருச்சு பாருங்க. பொன்னாங்கண்ணி கீரை இருக்கட்டும்னு வச்சுருக்கோம். இது பாலக்கீரை விதைக்கி விட்டுருக்கோம். இந்த கீரை தொட்டியை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. வல்லாரக்கீரை இருக்கட்டும், தொடர்ந்து வரும். இது வந்து அரைக்கீரை போடுற தொட்டி, இதையும் க்ளீன் பண்ணிட்டோம் பாருங்க. இந்த தக்காளி செடிகள்லாம் காஞ்சு போயிருச்சு, பாதி செடிகள். அதுங்களையெல்லாம் இப்படி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி காஞ்சு போயிருக்கு, குச்சியே காஞ்சு போயிருச்சு. இப்படி எடுத்துடலாம், போட்டுடலாம்.
இந்த தக்காளி செடியும் எடுத்துக்கலாம். கம்ப்ளீட்டாக காஞ்சு போயிருச்சு, இனிமேல் பலன் தராது. இந்த சைடில் இப்போ கூடுமான வரைக்கும் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்து போட்டு வச்சுருக்கோம். சுத்தம் பண்ணணும். பராமரிப்பு வேலைகள் ஓரளவுக்கு முடிஞ்சது. இங்கே தக்காளி போட்டிருந்த இடம் எல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள், எல்லா தொட்டியும் காலியாக இருக்குது. க்ரோ பேக்ஸு ஒரு ஒரு செடியில் இன்னும் காய் இருக்குது, அந்த செடிகளை மட்டும் விட்டு வச்சுருக்கோம். மற்றபடி எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த இடம் பூரா இப்போ ரெடியாக இருக்குது. த இது ஆடிப்பட்டத்துக்கு போடுற வரைக்கும் இதெல்லாம் ம இருக்கட்டும். மண் கலவையெல்லாம் இதில் இருக்க மண்ணெல்லாம் கொட்டிட்டு புதுசாக ம மண் கலவையை புதுப்பிச்சு அப்புறம் போட்டுக்கலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பந்தல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, ரெடியாக இருக்குது. ஒவ்வொரு செடி லாங் பீன்ஸ் காராமணி செடிகள் தான் இருக்குது பந்தலில். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அது காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இது காய்ச்சி ஓஞ்ச உடனே இதையும் எடுத்துடலாம். இப்போ இந்த பராமரிப்பு வேலைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் கவாத்து பண்ணியிருக்கோம் சில செடிகளை. அதுங்களுக்கெல்லாம் உரம் கொடுக்க போகிறேன். இப்போ இந்த மஞ்சள் கலர் இட்லி பூ செடி இது கவாத் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த துளிர் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல அஞ்சு நாள் தான் ஆச்சு துளிர் வருது. இதுக்கு உரம் கொடுத்துடலாம். முருங்கைக்கீரை கரைசலை கொடுக்குறோம். பக்கத்துலேயே பாருங்க டிராகன் ஃப்ரூட் செடி. இந்த டிராகன் ஃப்ரூட் செடியில் இப்போ மூணு மொட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு மொட்டு, ஒரு மொட்டு பெருசாக இருக்குது. இங்கே இங்கே பின்னாடி அங்கே தூரத்தில் ஒரு மொட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது அதனால் இதுக்கு வந்து இப்போ வாழைப்பழ கரைசல் கொடுத்துடலாம். ஏன்னா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பூக்க ஆரம்பித்த பிறகு அது வந்து மலர்ந்து பிஞ்சு விடும். அதனால இந்த வாழைப்பழத்தோலை ஊற வச்சுருக்கோம், அந்த கரைசலை ஊற்றி விட்டுறலாம். இந்த வாழைப்பழ தோலும் இருக்குது, இங்கே பாருங்கள். இதை வந்து இதில் போட்டு மண்ணில் போட்டு மூடி வச்சிடலாம். இப்படி மூடி வச்சிட்டோன்னா அது படிப்படியாக மக்கி உரமாக மாறும். பக்கத்துலே பக்கத்துலேயே கொய்யா மரம், அதுலேயும் நிறையா பிஞ்சுகள் இருக்குது. அதனால இது காய்ச்சிக்கிட்டு இருக்கிறதுனால இதுக்கும் இந்த வாழைப்பழ கரைசலை கொடுத்துடலாம். இந்த அத்தி செடி கவாத்துக்கு அப்புறம் துளிர் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க, எவ்வளோ அருமையாக. அதனால இதுக்கும் இந்த வாழைப்பழ கரைசலை கொடுத்துடலாம், உடனே பிஞ்சு விட்டுரும்.
அதுக்கு அடுத்தது இங்கே மல்பெரி பக்கத்திலே இருக்குது. கொத்து கொத்தா எவ்வளவு பிஞ்சுகள் காய்கள் விட்டுருக்கு. இதுக்கும் வாழைப்பழ கரைசலை கொடுத்துடலாம். கா காய்கள் திரட்சியாகவும் பழங்கள் நல்லா சுவையுள்ளதாகவும் வரும். ஏன்னா வாழைப்பழ கரைசலில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. அதனால இதுக்கும் கொடுத்துட்றோம். எல்லா பழ மரங்களுக்கும் இந்த வாழைப்பழ கரைசலை கொடுத்தாச்சு. இப்போ இந்த முள்ளு சீத்தா மரத்துக்கு அப்படியே ஊற்றி விட்றோம். இது பெரிய செடி. இது மாதிரி இது ரோஜா பூ கரைசல். இதில் வெள்ளத்தில் போட்டு ஊற வச்சுருக்கோம். இது தண்ணியில் கலந்து எல்லா விதமான பூச்செடிகளுக்கும் கொடு. இது தேமோ கரைசல். பெருங்காயம் போட்டு வச்சுருக்கேன். அதிலே கூட பூக்கள் உதிராமலாம் இருக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் செடியில் நிறைய பூக்கள் இருக்குது, பிஞ்சுகளும் இருக்குது. இந்த பூக்களும் பிஞ்சுகளும் உதிராமல் இந்த ப நிறைய காய் பிடிக்கிறதுக்காக இந்த தேமோ கரைசலை நாம் ஊற்றி விடுவோம். எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள் எல்லா செடியிலையுமே. ஏன் இப்போ எல்லா செடிக்கும் உரம் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, இப்போ ஒரு நாலு நாளாக பெஞ்ச மழையில் அவ்வளவு உரமும் செடியில் இருந்த மண் உரம் எல்லாமே அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அதனால இப்போ நாம் மறுபடியும் ப்ராப்பராக உரம் கொடுத்தாதான் அந்த செடிகள் தொடர்ந்து பலன் தரும். அதனால இந்த உரத்தை எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி தோட்டத்தை சுத்தப்படுத்திட்டு அடுத்து காஞ்சு போன செடிகளையெல்லாம் நீக்கிட்டு கவாத்துக்கு வேண்டிய செடிகளையெல்லாம் கவாத்து பண்ணி அதுங்களுக்கு உரம் கொடுத்து இந்த பராமரிப்பு வேலையெல்லாம் இதோட முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, எவ்வளவு காஞ்ச செடிகள், கொடி வகைகள் எல்லாம் இங்கே கொண்டு வந்து போட்டிருக்கோம். இதையெல்லாம் அப்படியே இந்த பாரப்பெட் வாலுக்கு கீழே போட்டோம்னா எங்கள் வீட்டு கீழே மண் தரை வந்துடும். அதில் போட்டு காஞ்சதுக்கப்புறம் எரித்து அதை தான் சாம்பலாக எடுத்துக்குவோம். அது இந்த மாதிரி தோட்ட வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.